என்று சொல்லக்கூடிய அந்த மும்மலங்களாலும் பீடிக்கப்பட்ட ஒரு மனிதன் எப்படி தன்னுடைய வாழ்வில் அழகு நடுவர்களே, ஆணவம், கன்மம், மாயை என்று சொல்லக்கூடிய அந்த மும்மலங்களாலும் பீடிக்கப்பட்ட ஒரு மனித உருவம் தன்னுடைய வாழ்க்கையிலே நிலை குலைந்து எப்படி தன்னுடைய இறுதி காலத்தை கழிக்கும் என்பதற்கு இந்த மூன்று அசுரர்களும் இங்கே உதாரணமாக எடுத்துக் கொள்ளப்படுகிறார்கள். இந்த அசுரர்களுடைய வரலாறு எப்படி தொடங்குகிறது என்பதை நாங்கள் நிச்சயம் பார்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால், எங்கே ஒரு பிரச்சனை இருக்கிறதோ அங்கேதான் அதற்கான தீர்வு பிறக்கும். இந்த அசுரர்களினுடைய பிறப்பாக நிகழ்ந்திருக்காவிட்டால் இந்த தேவர்களினுடைய அவதாரமும் இங்கே நிகழ்ந்திருக்காது. ஆக இந்த மூன்று அசுரர்களினுடைய வாழ்க்கையும் எப்படி தொடங்குகிறது என்று சொன்னால், காசிபர் என்று சொல்லக்கூடிய ஒரு முனிவருக்கு மாயை என்று சொல்லக்கூடிய ஒரு அசுர பெண்ணுக்கு மூன்று புதல்வர்கள் பிறக்கிறார்கள். சூரபத்மன், சிங்கமுகன், தாரகன் என்று சொல்லக்கூடிய அந்த மூன்று அசுரர்களும் பிறந்து இந்த மூவுலகையும் ஆட்டி படைக்கிறார்கள். தாம் பிரம்மாவிடம் பெற்ற வரத்தின் மூலமாக இந்த மூன்று உலகத்தையும் அவர்கள் ஆட்டி படைக்கிறார்கள். அவர்களுடைய தாங்கா துயரத்தாலும் அவர்கள் செய்கின்ற கொடூரங்கள் அத்தனையும் தாங்க முடியாத மனிதர்களும் தேவர்களும் கின்னர்களும் கந்தர்வர்களும் அரோகரா காணக்கூடியதாக இருக்கும். அனைவரும் வழிவிட்டு அந்த காட்சியை காணுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
பொறுமையோடு இருந்து இந்த சூரசங்காரத்தினுடைய இறுதி கட்டத்திலே அத்தனை அடியவர்களும் அமைதியாகவும் இடம் விட்டும் இருந்து இந்த காட்சியை காணுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். எங்கே உங்களது கரகோஷங்கள்? அரோகரா அரோகரா. சூரனானவன் அங்கே அந்த மாமரத்திலே மாமரமாக தோற்றம் பெற்று தன்னை மறைத்துக் கொண்டு முருகப்பெருமானிடம் வருகின்றான். அதுபோல் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற இந்த காட்சியாக இந்த காட்சியை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த கணவனையினுடைய இறுதி தீர்ப்பாக சூரனானவன் அங்கே நெஞ்சு பிளக்கப்பட்டு வதம் செய்யப்பட இருக்கின்ற அந்த காட்சியும், சேவலும் மயிலுமாக அவன் அங்கே மாறப்போகின்ற அந்த காட்சியும், சேவல் கொடியாகவும் மயில் வாகனமாகவும் மாறக்கூடிய அந்த காட்சியாகவும் இது இருக்கப் போகின்றது என்பதை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். வரலாறுகளிலே எங்களுடைய முப்பாட்டன் முருகனானவன் கந்தன், கடம்பன், குமரன், ஆறுமுகன், பன்னிரு கரத்தோன், சுவாமிநாதன், அப்பன் அவன் அங்கே அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்றார். அவனுடைய கூர் முனை, வேலினுடைய கூர் முனை அங்கே சூரனுடைய நெஞ்சை பதம் பார்ப்பதற்காக தயாராகிக் கொண்டிருக்கின்றது. உண்மையிலேயே இங்கே சூரனாட்டுபவர்கள் மற்றும் முருகனை காவுபவர்களுக்கு இந்த இடத்திலே தனியொரு மரியாதை கொடுத்தாக வேண்டும். தங்களுடைய தோளிலே அவர்கள் அதை சுமந்து காவி எறிந்து இங்கே உங்களுக்கு இந்த ஆட்சியை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். பக்த அடியார்கள் அத்தனை பேரும் மழை என்று பாராமலும் நீங்கள் இந்த இடத்திலே அந்த இறுதி தருணத்திலே உங்களுடைய கரகோஷங்களை அரோகரா அரோஜயம் நிறைவேறும் என்பதிலே எந்த விதமான ஐயமும் இல்லை. அத்துணை நல்லாசிகளையும் அருளையும் எம்பெருமான் முருகப்பெருமானானவன் உங்களுக்கு வழங்கி அருள்வார் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. இந்த இடத்திலே நாம் முதலிலேயே குறிப்பிட்டது போன்று ஆலயம் என்பது ஆன்மா லயப்படுகின்ற இடம். இங்கே அத்துணை தூய ஆத்மாக்கள் இந்த இடத்திலே லயப்பட்டிருக்கிறீர்கள். ஏனென்று சொன்னால் எங்களுடைய மரபுகளினுடைய வழிவகைகளினுடைய இந்த சாட்சியத்தை சூர சங்காரம் என்கின்ற எங்களுடைய சடங்கியல் வழிமுறைகளை நீங்கள் பாயும் நீங்கள் கேட்கின்ற உங்களுடைய வேண்டுதல்களையும் அவன் நிச்சயம் செவி சாய்ப்பான். உங்களுக்கான அருளை அவன் நிச்சயம் வழங்குவான். ஆகவே அடியார்களே, அரோகரா அரோகரா என்கின்ற அந்த உங்களுடைய பலத்த கரகோஷங்களோடு இந்த சூர சங்காரத்திலே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலே வேப்பங்குளம் பதியிலே எழுந்தருளி இருக்கின்ற ஸ்ரீ ஞான வைரவர் ஆலயத்திலே நடைபெறுகின்ற இந்த சூர சங்காரத்திலே இந்த வதத்தினை நீங்கள் அத்தனை பேரும் பார்க்கின்ற பொழுது, இது முடிவடைகின்ற பொழுது உங்களுடைய மனங்களிலே எந்த ஒரு தீய எண்ணங்களும் இல்லாமல் ஒரு பரிசுத்தமானவர்களாகவும் உங்களுடைய ஆன்மாக்கள் ஒரு திருப்தியோடும் வீடுகளுக்கும் இல்லங்களுக்கும் சென்றாக வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய அந்த வேண்டுதல்கள் அத்தனையும் அந்த எம்பெருமான் முருகப்பெருமானுடைய பாதங்களிலே நீங்கள் சரணாகதி அடைய வேண்டும். ஆகவே உங்களுடைய வேண்டுதல்களை இறைவனிடம் சொல்லுங்கள், அவன் நிச்சயம் செவிசாய்ப்பான். அருவம் உருவமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற சோதி பிளம்பதோர் மேனியாகி கருணைகூர் முகங்கள் ஆறும் கரங்கள் பன்னிரண்டும் கொன்றே ஒரு திருமுக முருகன் வந்தங்கு உதித்தனம் உலகம் உய்ய என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட அந்த பால முருகன், அந்த குமரனினுடைய அந்த அருட்கடாட்சம், அந்த கடா வாகனத்திலே அவன் எழுந்தருளி இருக்கின்றான். இந்த வதத்தினை மேற்கொள்வதற்காக உங்களுடைய கரகோஷங்களுக்கு மத்தியிலே இங்கே அந்த வதமானது நடந்தேறப்படுகிறது. எங்களுடைய இந்து மதம் சொல்வது என்னவென்று சொன்னால் ஏகம் சத் விப்ரா பகுதா வதந்தி என்று சொல்வார்கள். அதாவது உள்ள பொருள் ஒன்றுதான், இறைவன் ஒருவன் தான். எம்பெருமானினுடைய அந்த அருட்கடாட்சம் உங்கள் அத்தனை பேருக்கும் கிடைக்க வேண்டும். அந்த வகையிலே இந்த சிறப்பான கந்த சஷ்டி நாளிலே ஆம் அரோகரா அரோகரா அங்கே முருகப்பெருமானானவர் சூரபதுமனை வதம் செய்து அவனுடைய